அவருடைய நெருங்கிய நண்பரும் நம்முடைய எந்த நிகழ்ச்சி என்றாலும் பங்கு கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நமக்காக உதவி கொடுப்பவர் நம்முடைய கிருபானன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துரை வழங்குவார்.
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற நண்பர்கள், என்னுடன் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நண்பர்கள், அதிகாரிகள், எஸ்எஸ், ஏடிஎம்ஸ், டிடிஎம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த விழாவின் கதாநாயகன் திரு சுப்பிரமணிய சார் அவர்களே, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய சீனியர் டிடிஎம் செந்தில் சார் அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க நம்மோடு இருந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய சீனியர் ஏஓ நடராஜன் சார் அவர்களே, கூடவே இந்த துறையினுடைய ஏடிஎம்மாக இருந்து நமக்கு இப்போ வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திரு குணசேகரன் சார் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற என்னுடன் பணிபுரியும் நன் தோழர்களே, தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சுப்பிரமணிய அவர்கள், ஏடிஎம் சாந்தி மேடம் வந்திருக்காங்க, அவங்களையும் வரவேற்கிறேன். திரு சுப்பிரமணிய அவர்கள் பல்வேறு பணிகளிலே தன்னுடைய செயல்களின் மூலம் முத்திரை பதித்து ஒரு சிறந்த பண்பாளர் அப்படின்ற ஒரு நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார். அது நமக்கெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணம். ஒரு பணிகளை எப்படி வந்து தனித்து இயங்குவது என்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம சுப்பிரமணிய சார்கிட்ட கற்றுக்கலாம். ஒரு விஷயத்தை எடுத்தால் அதனுடைய மூலம் முழுக்க ஆராய்ந்து அதனை வந்து திறம்பட செய்து முடிப்பதில் சுப்பிரமணிய சார் வந்து ஒரு வல்லவர் தான். அப்படித்தான் அவர் தன்னுடைய பணியை ஆரம்பத்தில் இருந்த ஆஃபீஸ்லேயும் சரி, டேலி கிளர்க்காக இருந்தபோதும் சரி, அவுட்டோரில் இருந்தபோதும் சரி, அதே போல் திரும்ப அவர் இன்டோருக்கு வந்து இன்றைக்கி செய்திருக்கிற பணி எல்லாமே ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயந்தான். அவர் தன்னுடைய இந்த விஷயத்துக்கு வந்து தன்னுடைய உடலை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுன்றது ஒரு விஷயம், அதுக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இன்றைக்கும் வந்து 60 வயசுன்னு நம்ம சொல்கிறோம், அவர் பார்த்தாலும் அந்த அளவுக்கு 60 வயசுக்கு தெரியல, ரொம்ப இளமையாக தான் இருக்கிறாரு. ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் பட்டி பார்த்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அது அவருடைய சிரிப்பு, பேச்சு எல்லாமே வந்து ஒரு 60 வயசு வந்து நிச்சயமாக நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய உடலை வளமாக வைத்திருக்கிறார். நமக்கு நம்ம 1000 தான் இங்கே வந்து சம்பாதித்தாலும், சொத்துக்கள் சேர்த்தாலும், பணங்கள் சேர்த்து எல்லாம் சேர்த்தாலும், அந்த உடல்நலம் என்பது அது எல்லாவற்றுக்கும் முதன்மையானது, பிரதானமானது. அந்த உடல் நலத்திற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பது சந்தோஷமான விஷயம். நாமும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அவருடைய நண்பர்கள் தான் இன்றைக்கி வந்து வயது 70 75 தாண்டவங்களாம் கூட இன்றைக்கி நம்ம வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த ஃபிட்னஸ்க்கு அவங்களும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்திருக்கிற அந்த நம்முடைய சீனியர் நண்பர்கள் எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுக்கலாம்னு நினைக்கின்றேன். ஃபிட்னஸ் என்று வரும்போது சுப்பிரமணிய சார் சொல்லுவார், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மட்டும் பத்தாது, மென்டல் ஃபிட்னஸும் சேர்ந்து வரணும் அப்படின்னு. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நம்ம ஈஸியாக ஓரளவுக்கு பண்ணிடலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ஜிம்முக்கு போகலாம், அங்கே போகலாம், போகலாம். பட் மென்டல் ஃபிட்னஸ் என்பது நம்மளாவே ஏற்படுத்தணும், அது இன்னொருத்தரால் ஏற்படுத்த முடியாது. அது அவர் சிறப்பாக உணர்ந்து அதுக்கான விஷயங்களை செய்கிறாரு. அந்த எப்படி கொண்டு வரலாம் அப்படின்ற விஷயங்கள் வந்து அவர் சொல்வது, அதுக்கு தகுந்த மாதிரியான சில உணவு முறைகள் மாற்றம், சில உணவுகள் எனக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு சிறப்பான ஒரு எண்ணம், இந்த உணவு எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அதே போல் நம்ம மூளை வந்து அதிகப்படியான கொழுப்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த செயல்பாட்டுக்கு நம்ம சாப்பாட்டில் கொஞ்சம் அந்த HDLன்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் நம்ம அதிகமாக சேர்க்கணும்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து 90% தண்ணீரால் ஆனது. அதே மாதிரி காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கூடிய உறுப்புகளிலே மிகவும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு உறுப்பு என்றால் அது மூளை தான். அந்த தண்ணீர் வந்த அது வரைக்கும் அந்த தண்ணியை கேட்டுட்டு தான் இருக்கும். நமக்கு வந்து ஒரு காலை எந்திரிச்சோன்னே ஒரு டிசினஸ் வர்றது எல்லாமே ஏற்படுத்த அந்த மூளை தான் ஏற்படுத்துது. அதனால் அந்த ஒரு பழக்கம் சுப்பிரமணிய சார் பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலே இன்றைக்கி அதை மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அவர் செஞ்ச ஒரு காரிய விஷயம் லேசாக இருந்தாலும் கூட இன்றைக்கி பெரிய பெரிய மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க என்னென்னா, காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சொம்பு தண்ணி நம்ம குடிக்கிறது, நம்மளை thanks பண்ணுறது வந்து முதல் உறுப்பு மூளை தான். அப்படி அதுக்கு தகுந்தாற் போல் சிறு சிறு உணவுகளை மாற்றங்கள் பண்ணிக்கொண்டு அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு வர்றதா வச்சுக்கிட்டே வந்து அதை மென்டல் ஃபிட்னஸையும் அவர் வச்சுருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படும். ஏன்னா இன்றைக்கி வந்து ரிட்டையர் ஆகி போனதுக்கு பிறகு இந்த ஞாபக மறதி, அல்சைமர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், கைகால் நடுக்கம், நடக்க முடியாமல் போகிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த மென்டல் ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கிறது தான். எப்படி வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு ஒரு ட்ரெயினர் இருக்கிறாரோ அதே போல் மென்டல் ஃபிட்னஸுக்கும் கூட இன்றைக்கி நிறைய ட்ரெயினர்கள் இருக்கிறாங்க. அது இந்த சில நான் அது என்னமோ ஒரு உதாசீனப்படுத்துகிறதா தான் இருக்கிறதே தவிர யாருமே அதை அவர்களை தேடி போகிறதில்ல. சந்தர்ப்பம் அதுக்கு சொல்லும்போது நம்ம அந்த ஒரு ஆலோசனையும் பெற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. இப்படி சுப்பிரமணிய சார் தன்னுடைய ஃபிட்னஸையும் வச்சுருக்கிறார். அதுக்கு மூல காரணம் அவருடைய துணைவியார். அவர் கூட வந்து அவர் கொண்டு வந்திருக்க சாப்பாடுல நாங்கள் வந்து ஒன்றா ஷேர் பண்ணி சாப்பிட்டு அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் நிறையா என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய துணையார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பத்திலிருந்து இன்றைய வரை ஏறுமுகமாகவே பயணித்து கொண்டிருக்கிற நம்ம சுப்பிரமணிய சார் அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் ஒரு சிறந்த ஒரு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, கிருபா அண்ணா.